பார்க்குறாங்க, வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எப்படிங்க ஐயா, எட்டுக்குடிய திசை ஓடுது, எட்டுக்குடிய அந்தரம் ஓடுது, எட்டுக்குடிய சூட்சமம் ஓடுது, எட்டுக்குடிய பிராணம் ஓடிட்டுருக்கு. இந்த எட்டுக்குடிய பிராணம்னா உயிர் போகிற நேரம்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படிலாம் நம்ம வந்து திடீர்னு வந்து தப்பான கணக்கு தப்பான நம்ம எடுத்துடக்கூடாது. என்ன காரணம்? அதில் காரணம் நிறையா இருக்குது. ஆயில் போகுமா போகாதா, ஆக்சிடென்ட் ஆகுமா, பிரச்சனை சிக்கல் போகுமா, வண்டி கார் வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகுமா, இயற்கையான மரணமா அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து அது கடல் மாதிரி. நான் அவ்வளோ சீக்கிரம் வந்து அதை கணிச்சு சொல்றதுன்னா ரொம்ப சிரமம். பொதுவான கருத்து எப்படின்னா, சனி பகவான் ஆயில் காரகன், வேலைக்காரகன், தொழில்காரகன். பப்ளிக்கில் உள்ள மக்களோட சனி பகவான் தான் ஆதிக்கம். ஒரு அரசியல்வாதி இருக்காருன்னா அவருக்கு வந்து அந்த சனி பகவான் ஆதிக்கம் 10, 6, அந்த 11, இந்த 10ஆம் இடம், இந்த சனியோட இன்வால்வ் ஆனால் அவங்களுக்கு பப்ளிக்கில் வந்து மக்கள் நிறையா இருப்பாங்க, ஆதரவு கொடுப்பாங்க அவங்களுக்காக. அதுதான் வந்து சனியோட ஆதிக்கம். ஆனால் எட்டு கூடையவனும் ஆயில்காரனும் சனி. ஆனால் எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமும், அந்த எட்டாம் இடம்னா ஆயில் சம்மந்தப்படுது. அந்த எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் பார்க்கணும். நம்ம லக்னத்துக்கு 3ஆம் இடம் வரும். அவர் எப்படி இருக்கார், என்ன நிலைமையில் இருக்கார். இப்போ நீங்கள் என்னை கேட்குறாங்க, வாடிக்கையாளர்லாம் கேட்குற கேள்வி என்ன, எனக்கு எட்டு கூடிய திசை ஓடுதுங்கய்யா. ஒருத்தர் எட்டாம் இடம்னா ஆயில் சம்மந்தப்படுது, நல்லா போயிட்டு இருக்கிறாங்க, திடீர்னு டிஸ்க் பிரேக் அடித்து கேட்குறாங்க கேள்வி, எங்கள் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு, ஏன்டே அந்த கேள்வி கேட்குறீங்கன்னா சொல்லுங்கய்யா, எனக்கு ஒருத்தர் எட்டு கூடிய திசை ஓடுது. ஒருத்தர் பொதுவான கணக்கு எட்டுக்குடிய திசை, எட்டுக்குடிய புத்தி, எட்டுக்குடிய அந்தரம், எட்டுக்குடிய சூட்சமம், அதிசூட்சமம். நீங்கள் உள்ளே போக போக பிராணம் அப்படியே உள்ளே போக நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு கூட கணக்கு எடுக்கலாம். ஒரு திசையை, ஒரு புத்தியை, அந்தரம், சூட்சமும் இப்படி வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே என்ன நடக்கும் அப்படின்னு கூட நம்ம கணக்கெடுக்கலாம். அது ஒன்றும் மேட்ரு கிடையாது. லேட் ஆகும், அவ்வளோதான் ஒழிஞ்சு வேற ஒன்றும் கிடையாது. எல்லா சோசியலும் டக்கு டக்குன்னு நீ கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்லிடுவாங்க. அடுத்தடுத்து சாதகம் பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு இதில் தான் மாறி மாறி டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிறாங்க. ரெண்டாவது வந்து சனின்னா வந்து ஆயில்காரகன், வேலைக்காரகன், தொழில் சம்மந்தப்பட்டது. அந்த பொதுவான கருத்து எப்படின்னா, காலபுருஷனுக்கு மேசம் 12 பாவகம், உங்கள் லக்கணத்துக்கு 12 பாகம். அது அந்த எட்டுக்குடையவன் எங்கே நிற்கிறார் நீ கேட்குறாங்க. இப்போ பப்ளிக்கில் எட்டுக்குடைய திசை ஓடுதுங்கய்யா, எட்டுக்குடைய புத்தி, அந்தர சூட்சமும் பிராணம் போயிட்டுருக்கு, இது என்ன பண்ணலாம், சூட்சமும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் லக்கணத்துக்கு வந்து பொதுவாக வந்து சனி ஆயில்காரன், அவர் வீடு எங்கேயும் இருக்கும், அவர் எங்கேயும் நிற்பார். அந்த சனி நிற்கிற இடத்துக்கு 8ஆம் இடத்தை பாருங்கள், எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்னென்னு மெயினாக பாருங்கள். ரெண்டாவது வந்து இந்த உங்கள் லக்கணத்துக்கு எட்டுக்குடின்னு சொல்கிறீங்களே, எட்டுக்குடி தான் ஆயில்காரன். அதே எட்டுக்குடவனை வந்து நல்ல கரகம், சுப கரகம், குரு சுக்கிரன் அப்படி சேர்க்கை பார்வையில் இருந்தால் ரெட்டிப்பு பலனை கொடுத்துட்டு போயிடுவார். ரெட்டிப்பு பலன்னா தெரியல, துட்டை கொடுத்துட்டு போயிடுவார். காசு பணம் உங்களுக்கு நீங்கள் இப்போ 1 லட்ச ரூபா எதிர்பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு போயிடுவார். எந்த வகையில உங்களுக்கு வந்து வருமானத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அதான் ரெட்டிப்பு. 8ஆம் இடங்கிறது வந்து இல்லீகலான இன்சூரன்ஸு, டாக்குமெண்ட்டு, இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, உங்கள் பணம் அமௌண்ட்டு பூரா வருதுங்க அப்படிம்பாங்க.
இன்சூரன்ஸ் போட்டவங்களாம் அந்த இன்சூரன்ஸை வாங்கி அவங்களே செலவழித்து பங்களா காருன்னு வாங்கிட்டு இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த 8ஆம் இடத்துக்கு வந்து அப்படி 8ஆம் இடங்கிறது ஆயில் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம தப்பான குறைவான ஒரு கணக்கெடுக்கக்கூடாது. எட்டுக்குடைய வந்து நல்லது பண்ணுறது நிறையா இருக்குது. இப்போ 3 6 8 12 கிரகம், இந்த 3 6 8 12 கிரகம் வைங்க. இப்போ 3ம் சரியில்லை, 6ம் சரியில்லை, 8ம் சரியில்லை, 12ம் சரியில்லை. இந்த கிரகம் உங்கள் லக்கணத்துக்கு இந்த 3 6 8 12 கிரகம் இருக்கும், அந்த வீடும் இருக்கும், இல்லாமலாம் போகாது. அப்போ அந்த 3 கூடையவன் என்னுடைய மூணாங்கிறது வந்து முயற்சி சாணம். அந்த 3 கூடையவனை சுபகிரகம் பார்த்தா முயற்சி எடுத்து நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. 6 கூடையவன், 6ஆம் இடங்கிறது உத்தியோகம், வேலை, அடிமை தொழில் எல்லாமே. அந்த 6 கூடையவனை சுபகிரகம் பார்த்தா உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல உத்தியோகம். 6ஆம் இடம் வட்டிக்கு வாங்கிட்டு இருப்பீங்க, வட்டிக்கு வாங்கி வாங்கி கட்டி ஓஞ்சு போயிருப்பீங்க. மறுபடியும் நீங்களே வட்டிக்கு விட்டு நல்லா சம்பாதிப்பீங்க கடைசி காலத்தில். இதாங்க 6ஆம் இடம். என்னங்க? அப்போ 8ஆம் இடம்னு சொல்லுங்க. 8ஆம் இடம் ஆயில் சம்மந்தப்படுது, இன்சூரன்ஸு, டாக்குமெண்ட் சம்மந்தப்படுது, இல்லை அந்த லாட்டரி சீட்டு விழுகிறது, நம்பரு, குதிரை ரேஸு, இதெல்லாம் போகிறது என்னங்க? 8ஆம் இடத்துல தான் அவங்களுக்கு வந்து வருமானம் வரும். 8ஆம் இடம் சொல்லப்படுது. அதுக்காக ஒரு 3 6 8 12 கிரகங்கள் பாவங்கள் சரியில்லாததுன்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. 12ஆம் இடங்கிறது அயன சயன போகும். அது கெட்ட கெட்ட இடம் தான், கெட்ட சாணம் தான். அந்த 12 கூட யார் இருக்கிறார்? வெளியூரில் போய் பிழைக்கிறது, ஊரு தூட்ட வெளியூரில் போய் பிழைக்கிறது, வெளியூரில் பொழப்பு தேடிக்கிறது, இதுதாங்க 12ஆம் இடம். 1 5 1 5 9 கிரகம், இது திரிகோணம், கேந்திரம், கேந்திராதிபதி திரிகோணாதிபதி சேர்ந்தோ கூடியோ நல்ல 12ஆம் இடத்துல இருந்தால் வெளியூர் வெளியில் போய் சம்பாதிப்பாங்க, வெளிநாட்டில் போய் சம்பாதிப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ஆயிலை பற்றி பயப்படாதீங்க. நேற்று ஒருத்தர் கேட்டார், எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு ஆயில் போகுமா எனக்கு போகுமா அப்படின்னு. அந்த அம்மா ஃபோனில் சொல்லுது, நாங்கள் வந்து சுமங்கலி யோகம் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க சோசியர் அப்படின்னு. உண்மைதாம்மா, சுமங்கலி யோகம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக, அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆயிலை பற்றி பயப்படாதீங்க. ஆயில்காரகன் எங்கே இருக்கார், சனி எங்கே இருக்கார், இதெல்லாம் நீங்கள் கணக்கெடுத்து தான் ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து 95 14 77 10 74. இந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட சாதகம் அனுப்புங்க. உங்கள் கேள்விக்கு டான் டான் பதில் உண்டு. இந்த கலியுகத்தில் இந்த குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா சாஸ்திர பரம்பொருளே, இந்த கலியுகத்தில் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் உண்டு. அதுக்கு எந்த ஒரு மாற்றம் கிடையாது. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.